நீங்கள் என்னம்மா டிஃபனு?
டிஃபன் ஒன்றும் இல்லையா, இடியாப்பம் புளியலான்னு பார்க்கேன்.
ஆ, ரொம்ப கஷ்டமான டிஃபனு.
கஷ்டமான டிஃபன்லாம் இல்லையா.
ஆ, எப்படி பண்ணோம் அந்த இடியாப்பம் சாஃப்டாக வர்றதுக்கு?
மாவு பச்சரிசி மாவுயா.
ஆ.
பச்சரிசி மாவு இது பண்ணிட்டு வெந்நி வச்சு மாவை பிணைஞ்சி வச்சுக்கணும்.
ம். ம். இந்த ஆ.
பிறகு பிறகு இந்த இருக்கு பாரு இடியாப்பம் அரிசி.
ஆ.
இதில் இடியாப்பம் புளியணும்.
ம். ம். வெயில் வேறு ரொம்ப அதிகமாகிடுச்சு மறுபடியும்.
ஆமாம்.
இதுக்கு என்ன தொட்டுக்கு என்ன பண்ண போகிறீங்க?
இதுக்கு தேங்காய் பால்.
ஆ.
அது வந்து இந்த ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். தேங்காயை உடச்சி தேங்காய் பால் எடுக்கணும்.
ம். ம்.
நீ என்ன சொல்கிற?
ஆட்டுக்கால் பாயானா கரெக்டாக இருக்கும் இடியாப்பத்துக்கு.
ஆட்டுக்கால் பாயாவா?
ம்.
ஆட்டுக்கால் பாயாவா வேணும்.
ஆ.
தேங்காய் எடுத்துட்டு வந்தேனே, எங்கே வச்சேன்?
ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சிட்டிங்களா எடுத்து?
இந்த தேங்காய் இப்போ தான் உடைக்க போகிறேன்.
ம் ம் ம்.
தேங்காய் தண்ணி குடிக்கியா?
ஆ. தேங்காய் தண்ணி குடித்தா நல்லதா?
ரொம்ப நல்லது.
ம்.
தேங்காய் பச்சை தேங்காய் நல்லது. இன்னும் எப்படி உடஞ்சிட்டு? சரி, என்ன தேங்காய் தண்ணி
ம். நிறையா இருக்குது. அப்பாவுக்கு கொஞ்சம் கொடுப்பா, நான் குடிச்சிட்டு.
கொஞ்சோண்டு தான் இருக்கும். ம்.
ஆனால் இனிப்பாக இருக்குது.
சரி, சரி, தேங்காயை துண்டு துண்டாக போடணும்.
ம்.
சரி, தண்ணி கொதிச்சுட்டா இப்போ வந்து இதை வந்து அப்படியே உப்பு போட்டு கிண்ட வேண்டியதுதான்.
ம்.
ஏதாவது பேசணுமா? ம்.
நீங்கள் பண்ணுங்கம்மா, பேசலாம் வேணாம்.
ம். உப்பு போட்டு கிண்டிட்டு
ம்.
இதை வந்து அப்படியே இடியாப்ப அச்சில் வச்சு புழிஞ்சிட்டா இடியாப்பம் ரெடி.
ம்.
தேங்காய் பால் வந்து பொடி பொடியாக நறுக்கி மிக்சியில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி பால் எடுத்துக்க வேண்டியதுதான். அந்த பாலில் நாட்டு சர்க்கரை போட்டு, இல்லைன்னா சீனி போட்டு, உங்களுக்கு என்ன தேவையோ நாட்டு சர்க்கரை போட்டு சீனி போட்டு சாப்பிட்டா இடியாப்பம் தேங்காய் பால் சுவையான சுவை, சுவையோ சுவை. அந்த கிண்ணத்தில் வைக்கிறது பார்க்கணும். சுவையான இடியாப்பம் தேங்காய் பால் ரெடி.
நூடுல்ஸ் மாதிரி இருக்கு.
சாப்பிடலாம் வாங்க. இது நூடுல்ஸா? இது ஒரு வகையான நூடுல்ஸ் தான்.